ஆங்கிலத்தில் தேசிய அளவில் அசத்தும் அழிஞ்சிவாக்கம் அரசு பள்ளி மாணவர்களின் ஆங்கிலத்தில் படித்தல், உச்சரித்தல், பொருள் கூறுதல் குறித்த லீப் ஃபார் வேர்ட் என்ற தனியார் நிறுவனம் கேமின் வியாபா நிறுவனங்களுடன் இணைந்து இரண்டு முதல் ஐந்து வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய அளவிலான வேர்ட் பவர் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி மும்பையில் நடத்தியது. கடந்த மார்ச் இருபதாம் தேதி பட்டாபிரம் ஹிந்து கல்லூரியில் மாநில அளவிலான போட்டி நடத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மப்பேடு ஊராட்சி அழிஞ்சிவாக்கம் பகுதிகளில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள் மாநில அளவில் இரண்டாம் வகுப்பு மாணவி ஆ சாரா, நான்காம் வகுப்பு மாணவி கு ஹரிதா இருவரும் அவரவர் வகுப்பில் முதலிடம் பெற்றனர். தேசிய அளவிலான போட்டியில் தமிழகம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான் ஆகிய எட்டு மாநிலங்களை சார்ந்த இரண்டு முதல் ஐந்து வகுப்பு படிக்கும் அறுபத்தி நான்கு மாணவ மாணவியர் மாணவ மாணவியர் வேர்ட் பவர் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கு பெற்றனர். இதில் மாணவியர் இருவரும் முறையே இரண்டு மற்றும் நான்காம் வகுப்பில் இரண்டாம் பரிசு வெண் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். இவர்கள் தனி விமானம் மூலம் மும்பை மாநகரை சுற்றி பார்த்தனர். சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் இப்பள்ளி மாணவர்கள் தேசிய அளவில் அசத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மப்பேடு ஊராட்சி அழிஞ்சிவாக்கம் பகுதிகளிடையே பெரும் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சாதனை படைத்துள்ள மாணவியர்களை பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஊராட்சி தலைவர், வார்டு உறுப்பினர்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள் உட்பட பகுதிவாசிகள் அனைவரும் பாராட்டினர். ஒட்டுமொத்த ஓவரால் சாம்பியன்ஷிப் கோப்பை ஜார்க்கண்ட் ஜீரோ புள்ளி இருபத்தி மூன்று புள்ளி வித்தியாசத்தில் முதலிடம் பெற்றது. தமிழ்நாடு இரண்டாம் இடம் பெற்றது.
சரி
கடிக்கிற மாதிரி சொல்லுங்க.
வச்சிட போதா?
அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஒண்ணு கூட தெரியக்கூடாது.
வரேன்டா வரேன்டா. பின்னாடி போடு.
வந்துரு வந்துரு வந்துரு. அமைதியா இருக்கும். உட்காரு. அப்பா வேண்டாம்,
நீங்க லைப்ரரி போங்க.
வேணாம், அவங்க பேசுறத கேட்கணும். உட்காரு.
வணக்கம். என்னுடைய பெயர் ஜி கார்த்திகேயன். நான் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். லீப் ஃபார்வர்ட் நிறுவனம் கெமின் மற்றும் விபா ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து சென்ற வருடத்திலிருந்து வேர்ட் பவர் சாம்பியன்ஷிப் என்ற மாணவர்களுக்கான, அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒரு ஸ்பெல் பீ மாதிரியான ஒரு காம்படிஷன் நடத்துகிறாங்க. இந்த காம்படிஷனில் வந்து முதல்ல வந்து பள்ளி அளவில் நடத்துகிறாங்க. அப்புறம் குறுவல மையம், C R C level, block level, district level, அப்புறம் அந்த ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல் தான் நமக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் இருக்கிறதுனால ஸ்டேட் லெவலும் அதுதான். இதில் வின் பண்ண முதல் பரிசு பெற்ற மாணவர்கள் மும்பை அழைத்து செல்லப்பட்டு அங்கே எட்டு மாநிலங்கள் வந்து சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட், இந்த போல் ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, இந்த மாதிரி எட்டு மா மாநிலங்கள்லேருந்து வர எல்லா மாணவர்கள் கூட அவங்க போட்டியிட்டு அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் வந்து சுற்றி காமிக்கிறாங்க. Gold medal, silver medal, bronze medal அந்த மாதிரி கொடுத்தாங்க. இது வந்து எங்கள் பள்ளியிலேருந்து இரண்டாம் வகுப்புலேருந்து சாரான்ற மாணவியும், நான்காம் வகுப்புலேருந்து ஹரிதான்ற மாணவியும் மாநில அளவில் முதல் பரிசு பெற்று தேசிய அளவில் போய் கலந்துக்கிட்டாங்க. அதில் இரண்டாம் பரிசு பெற்றதுனால மாணவர்கள் வந்து தனியார் விமானமான சார்ட்டர் ஃப்ளைட்டில் அவங்க சுற்றி காமிச்சாங்க. மும்பையில் ஒரு அரை மணி நேரம் தனியார் விமானத்தில் சுற்றி பார்த்தாங்க. சில்வர் மெடல் கொடுத்தாங்க. மற்றும் அது இல்லாமல் அந்த முடிச்சுட்டு மும்பை தர்ஷன் சுற்றி பார்த்தாங்க. போயிட்டு வந்த செலவு எல்லாமே வந்து அவங்க லீப் ஃபார்வர்ட் நிறுவனமே எங்களுக்கு பார்த்துட்டாங்க.
இது மாதிரி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் கொடுக்கறது எல்லா வகையான அரசு பள்ளிக்கும் இது ஒரு ஊக்கமாக இருக்குது. இது சென்ற ஆண்டு தான் நம்மளுடைய மாவட்டத்துக்கு வந்தது. சென்ற ஆண்டும் எங்களோட பள்ளி மாணவி மனிஷா தேசிய அளவில் முதலிடம் பெற்றார். இந்த வருடம் எங்கள் மா மாணவிகள் இரண்டு பேர் வந்து தேசிய அளவில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு பெற்றாங்க. எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்த எங்களுடைய கல்வி அதிகாரிகள் அனைவருக்கும், சிஓ, DO madam, director அவங்க அனைவருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேர்ல்ட் பவர் சாம்பியன்ஷிப் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து சென்ற வருடம் இது துவக்க நிலைன்றதுனால அநேக பள்ளிகள் கலந்து கொள்ளலை. இந்த வருடம் வந்து மனிஷா வெ வெற்றி பெற்றதை பார்த்து அதிகமான ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த க போட்டியில் ஈடுபட்டு அவங்களும் பரிசு பெறணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தில் இருக்க ஒரு ஏழு ஒன்றியங்கள்லேருந்து மாணவர்கள் எல்லா பள்ளியிலேருந்தும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு மூவாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டாங்க. இரண்டாம் வகுப்பு தனியாக, இரண்டாம் வகுப்புக்கு தனியாக நடத்தினாங்க, மூன்றாம் வகுப்பு தனியாக, நான்காம் வகுப்பு தனியாக, ஐந்தாம் வகுப்புக்கு தனியாக நடத்தினாங்க. இரண்டு முதல் ஐந்து வகுப்பு மாணவர்களுக்கான போட்டிகள் தனித்தனியாக நடக்கும். ஒட்டுமொத்தமாக ஒரு மூவாயிரம் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் படிப்படியாக வெற்றி பெற்று கடந்த ஏப்ரல் மாதம் வந்து மார்ச் மாதம் இந்து காலேஜில் வந்து மாநில அளவிலான போட்டி நடைபெற்றது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வகுப்புக்கும் ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த ஏழு மாணவர்களில் வந்து இரண்டாம் வகுப்பில் எங்கள் பள்ளி மாணவி சாரா முதலிடமும், நான்காம் வகுப்பு மாணவி ஹரிதாவும் முதலிடம் பெற்றார்கள். முதலிடம் பெற்றவர்களுக்கு அங்கே வந்து கலந்து கொண்டு நேஷ்னல் லெவலில் கலந்துக்க வாய்ப்பு கொடுத்தாங்க. இரண்டாம் பரிசு பெற்றவர்கள் பார்வையிடுவதற்காக அவங்களையும் அழைத்து சென்றார்கள். அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் வந்து இந்த லைப்ரரி ப்ராஜெக்ட் இருக்குது இல்லைங்களா, இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க லீப் ஃபார்வர்ட்லேருந்து. இது வந்து ஒரு அறுபத்தி நாலு ஸ்கூலில் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்குண்டான ஷோகேஸ் ரவுண்டும் வந்து இந்து காலேஜில் நடந்தது. அதில் வந்து எங்கள் பள்ளி மாணவர்கள் இரண்டு பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டு எல்லார் முன்னிலையிலையும் அந்த லைப்ரரி புக்ஸ் வந்து அவங்க எந்த புக்கை கேட்டாலும் அவங்க அதை படித்து காட்டி அதுக்கு அர்த்தம் சொல்லி அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னாங்க. அதுவும் மாணவர்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் இது, லைப்ரரி ப்ராஜெக்ட். இதுவும் வந்து நல்லா போகுது. இப்போ மாணவர்களுக்கு மூணு வகையான போட்டிகள் வைக்கிறாங்க: ரீடிங், ஸ்பெல்லிங், மீனிங். அப்போது ரீடிங்லேயும் ஒரு டைமர் வைக்கிறாங்க, ஸ்பெல்லிங்லேயும் டைமர் வைக்கிறாங்க, மீனிங்லேயும் டைமர் வச்சாங்க நேஷ்னலில். அப்போது அந்த டைமிங்குள்ளே எத்தனை பசங்க எவ்வளோ சரியாக சொல்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்கள மதிப்பெண்ணை வந்து கொடுத்தாங்க. நான்காம் வகுப்பில் எங்கள் பள்ளி மாணவி வந்து சத்தீஸ்கர் மாணவியோடு சரிசமமாக ஐம்பத்தைந்து புள்ளிகள் பெற்று பெற்றிருந்த போதும் அவளுக்கு வந்து அந்த டைமிங் காரணமாக இரண்டாம் பரிசு கொடுக்கப்பட்டது. இருந்தபோதும் அவளுக்கு அது வந்து இரண்டாம் பரிசு பெற்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பரிசாக சார்ட்டர் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போனாங்க. இது வந்து எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்காத ஒரு விஷயம். எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு கிடைத்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் இது போல் எங்கள் பள்ளி மாணவர்கள் எங்களுக்கு இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றது எங்கள் பள்ளிக்கு வந்து மிகவும் பெருமையாக உள்ளது.
பேர் சொல்லுங்கள்.
ஜி கார்த்திகேயன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அழிஞ்சிவாக்கம்.
Rita, studying fourth standard in P U P S Azhinjivakkam. I win the match.
தனி ஒன்றும் இல்லை, பேசு.
One
I have won silver medal
in the national level word word power championship.
in the national level World Power Championship.
சத்தமாக சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ ஃப்ளோவாக சேர்த்து சொல்லுவாங்க. Good afternoon.
Good afternoon. I am K. Arita, studying fourth standard in P U P S Azhinjivakkam. I won the silver medal in national level.
Word good afternoon.
பேர் சொல்லுங்கள்.
Good afternoon. I am A. Sara. I am in class two, P U P S Azhinjivakkam. I won silver silver medal national level World Power Championship.
Thank you.
Thank you.
சொல்லிட்டாங்க.
Good afternoon. I am K. Arita, studying fourth standard in P U P S Azhinjivakkam. I won the silver medal in the national level World Power Championship. Thank you.
போகலாம்.
Good morning. I am Baby, P U P S Azhinjivakkam, Kadambathur block, Tiruvallur districts. The Kemin and Vibha இணைந்து நடத்திய லீப் ஃபார்வர்ட் சாம்பியன்ஷிப் இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இயர். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஸ்டேட் லெவல்லையும் வின்னர் ஆகணும், நேஷ்னல் லெவல்லையும் எங்கள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் கேர்ள் மனிஷா வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தா ஃபிஃப்த்தில். இந்த இயரையும் அதே மாதிரி ஃபோர்த்தில் ஒரு ரன்னர், செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு ரன்னர். இந்த இயரும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி ரன்னரை காம் ரன்னராக வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த லீப் ஃபார்வர்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க. சாய் பிரியா, இன்னொரு கேர்ள் இருக்காங்க, ப்ளஸ் எங்கள் ஸ்கூல் சார். இவங்கள எல்லாரோட பார்ட்டிசிபேட்டில் தான் இந்த குழந்தைங்க செகண்ட் ரன்னராக வந்தாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த ரெண்டு குழந்தைங்க வந்தது எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு நல்ல பெருமை சேர்க்குற மாதிரி இருக்குது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து best school award in Tiruvallur டிஸ்ட்ரிக்டில் எங்களோட ஸ்கூல் செலக்ட் பண்ணி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கையால் பெஸ்ட்டு ஸ்கூல் அவார்டு வாங்கினோம். அதுவும் எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு பெருமை தான். கடம்பத்தூர் பிளாக்கில் அரசு பள்ளியில் எங்கள் பசங்க இது மாதிரி வின் பண்ணிட்டு வந்தது எங்களுக்கும் எங்கள் ஊருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சொல்லிட்டேங்க சார் ஃபஸ்ட்டு.
பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுகன்யா. என் என் பெண்ணு இந்த அழிஞ்சிவாக்கம் ஸ்கூலில் தான் படிக்கிறா. நல்லா படிப்பாள். இந்த ஸ்கூல் தான் வேணும்னு தேர்ந்தெடுத்து அவள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருந்தா. நான் இந்த ஸ்கூல் தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி அவளே தேர்ந்தெடுத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து சேர்ந்தா. சேர்ந்துட்டு எல்லா எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வந்தாள். நல்லாவும் படிக்க ஆரம்பித்தா. பயமாக இருக்குது சார். வந்துட்டோம்.
விளையாட்டு.
விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டில் இருப்பாள். ஸ்டோரியாக இருக்கட்டும், செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஸ்டோரியில் வந்து கலந்துக்கிட்டு நேஷ்னல் லெவல்லையே சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுருக்கா. தேர்ட் ப்ரைஸ்லேயும் நல்ல சர்டிஃபிகேட் வாங்கினா. இந்து காலேஜில் கலந்துக்கிட்டு ப்ரைஸும் வின் பண்ணியிருக்கா. லீப் ஃபார்வர்ட் நிறுவனத்திற்கும் நன்றி.
இப்போ எங்கே என்ன என்ன பண்ணிக்கிறாங்க இப்போ?
ஃபோர்த்து படிக்கிறா.
படிக்கிறது இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு தேர்ட் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினா லீப் ஃபார்வர்டில். இப்போது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் ஃபஸ்ட்டு வந்தால். நேஷ்னல் லெவலில் போயிட்டு செகண்ட் வந்திருக்கா.
எங்கே போயிட்டு கலந்துக்கினாங்க?
வெள்ளி பதக்கம். என்னென்னா மும்பையில் மும்பையில் போயிட்டு செகண்ட் ப்ரைஸ் வந்தா.
எங்கே போயிட்டு கலந்துக்கினாங்க?
இவ செகண்ட் ப்ரைஸ் வந்திருக்கா.